ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மட்டும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இறைவனை நீங்கள் முதல்ல எப்படி வழிபாடு செய்யணும், எங்கே போய் வழிபாடு செய்யணும், இதை நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற இறைவன் உங்களுக்கு வந்து கை கொடுப்பான். நீங்கள் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய சிவ வழிபாடு, அம்மன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இப்படி எல்லா தெய்வ முருகன் வழிபாடு உள்பட எல்லா தெய்வ வழிபாடும் வந்து நமக்கு சிறப்பு. ஆனால் அந்த தெய்வங்கள் எங்கே இருக்க வேண்டும், எந்த இடத்தில் இருக்க வேண்டும், இதுதான் உங்கள் ஜாதகத்தில் பதில் சொல்லும். பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து தெய்வங்களும் எல்லா உயிரினங்களுக்கும், மனிதன் உள்பட ஆடு, மாடு, நாய், பூனை, புல், பூண்டு, புதர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, எல்லா உயிர்களுக்கும் அவன் வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். கடவுள் உங்களுக்கு மட்டும் எனக்கு மட்டும் கடவுள் அல்ல. இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசி அனைவருக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற இந்த தெய்வங்கள் உங்கள் ஜாதகப்படி எங்கே இருக்கிறது? எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் வாங்க முடியாது. ஹோட்டலில் போனால் சாப்பாடு தான் கேட்க முடியும். அங்கே போய் நீங்கள் ரேஷன் கடையில் கேட்குற மாதிரி அரிசி பருப்பு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அப்போ உங்கள் ஜாதகப்படி அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறார், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள், இந்த பிரபஞ்சத்தை கட்டி ஆளும் இந்த இறைவன் எங்கே இருக்கிறார் உங்கள் ஜாதகத்தில், அந்த ஜாதகத்துக்கு உண்டான ரிசல்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் ஜாதகத்துக்கு குரு பகவான் தான் அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த குரு பகவான் என்ன தன்மையில் இருக்கிறார், எங்கே இருக்கிறார், அவர் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். அவர் அதுக்கு மட்டும் கடவுள் அல்ல. அவர் குரு பகவானை வச்சு நீங்கள் பல விஷயத்துக்கு எடுத்துக்கலாம். பொதுவாக நான் சொல்கிற விஷயம் வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான். அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறார், மேசம் முதல் 12 ராசியில் எங்கே இருக்கிறார், அதை நீங்கள் கரெக்டாக பிடிச்சி இப்போ நீங்கள் வழிபாடு செஞ்சால் ஜெயிச்சிடலாம். இல்லை ராசி லக்கணம் எல்லாத்தையும் நீங்கள் மறந்துடுங்க. ராசி லக்கணம் எது வேணாலும் இருந்து போட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். குரு பகவான் எங்கே இருக்கிறார், மேசம் முதல் மீனவர் எங்கே இருக்கிறார், அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள், உங்களுக்கு உண்டான வருமானம், உங்களுக்கு உண்டான கௌரவம், உங்களுக்கு உண்டான அந்தஸ்து, குடும்பம், இது எல்லாத்துக்கும் தீர்வு அந்த கோவிலில் தான் இருக்குது, அந்த குரு பகவான் தான் இருக்குது. அந்த குரு பகவான் என்ன தன்மையில் இருக்கிறார், எங்கே இருக்கிறார், நீங்கள் எங்கே போய் வழிபாடு செய்ய வேண்டும், இதுதான் இன்றைய பதிவு. குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் வந்து 6, 8 பாதகம் மாரகம் எந்த அமைப்பில் வேணாலும் இருந்துட்டு போட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும், அல்லது அவரே வந்து 6, 8 மாரகமாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருந்து போட்டு, ஆனால் அவர் தான் உங்களுக்கு காத்து ஆக வேண்டும். அப்போ எந்த இடத்துல அவர் இருக்கிறாருன்னு நீங்கள் தெரிஞ்சால் தான் நீங்கள் அவரை போய் கட்டியாக பிடிக்க முடியும். உங்களுக்கு காசு கொடுக்குறவர் வந்து பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கிறாரா, இல்லை வந்து ஒரு சுடுகாட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரா, இல்லைன்னா ஒரு வயக்காட்டில் உட்காந்துருக்கிறாருன்னு தெரியணும்ல. நீங்கள் தெரிஞ்சு போய் நீங்கள் கேட்கும்போது தான் அங்கேருந்து உங்களுக்கு அவர் வரம் கொடுப்பாரே தவிர எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் எதையும் சாதிக்க முடியாது. அடியேன் உணர்ந்த விஷயம் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து குருவை வச்சு தான் அந்த ஜாதகருடைய வலிமை, அந்த ஜாதகருடைய பொருளாதாரம், அவருடைய அந்தஸ்து, கௌரவம், அவருடைய ஒழுக்கம், இது எல்லாத்தையுமே சொல்லலாம். அந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்? அப்போ உங்கள் ராசி இலக்கணம் எது வேணாலும் இருந்து போட்டு நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து மேசத்தில் இருக்கிறாரா? பஸ் ஸ்டாண்டு அருகில் இருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. மலை மேல் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அங்கே தான் உங்களுடைய குரு பகவான் இருக்கிறார். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச தெய்வமாக இருந்தால் சரி, ஓகே. இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது இறைவனுடைய சிரசு பகுதிக்கு மேலே இருக்கிற கிரீடங்களை பார்த்து வழிபாடு செய்யுங்க, சிரசை பார்த்து வழிபாடு செய்யுங்க. அங்கே தான் இறைவன் திருமலையில் உங்கள் குரு பகவான் இருக்கிறார். இது மேசத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. சரி, மேசத்தில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு. சரி, ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு என்ன பண்ணுறது? ரிஷபம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாட்டு தொழுவங்களை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போ உங்கள் குரு பகவான் எங்கே இருக்கிறாரு? மாட்டு தொழுவத்தில் வந்து மாட்டுச்சாணி அள்ளிட்டு இருக்கிறான்னு எடுத்துக்கலாமா? அதுதான் உண்மையும் கூட. இயேசுநாதர் பிறந்தார்ல மாட்டுத் தொழுவத்தில், இது மாதிரி தான் உங்களுடைய குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கிறார். மாட்டு தொழுவங்களில் இருக்கிறார், மாடு மேய்ச்சி கொண்டிருக்கிறார்னு கூட எடுக்கலாம். அப்போ மாட்டு தொழுவங்கள், மாட்டு பண்ணைகள், கோசாலைகள் எங்கெங்கே இருக்குது, அது பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள் உங்களுக்கு வந்து அருமையாக உங்கள் குரு பகவான் அங்கே தான் இருக்கிறார். அங்கே தான் போனால் வரம் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஏசி ஹோட்டல், குளு குளு குளுன்னு ஒரு ஏசி ஹோட்டல் இருக்குது, பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, சிறப்பு. அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்குங்க. உணவு விடுதிகள் எங்கெங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் இருக்கிற தெய்வங்கள் சிறப்பு. அன்னதானங்கள் எங்கெங்கே தினசரி அன்னதானம் போட்டுகிட்டே இருக்கிறாங்க, 3 வேளை அன்னதானம் நடந்துட்டு இருக்குது, அந்த மாதிரி கோவில், அங்கே தான் உங்கள் குரு பகவான் இருக்கிறார். ஊருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தண்ணி தொட்டி உயரமாக இருக்குது, ஊருக்கு சப்ளை பண்ணுறாங்களா தண்ணி தொட்டி, குடிநீர் தொட்டி, அந்த தொட்டி பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, ஒரு சின்ன இறைவன் இருக்கிறான், அவனே உங்களுக்கான இறைவன், அங்கே தான் உங்கள் குரு பகவான் இருக்கிறார். கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. இந்த மாதிரி இடங்கள்ல தான் உங்கள் குரு பகவான் இருக்கிறார். இது ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கும் நண்பர்களுக்கு. அடுத்து வந்து மிதுனத்தில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய குரு, இந்த பிரபஞ்ச குரு எங்கே இருக்கிறார்? 3 ரோடு சந்திக்கிற இடங்கள்ல இருக்கிற முச்சந்தி என்று சொல்லக்கூடிய இடங்கள்ல இருக்கிற அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு வந்து குரு பகவானாக வேலை செய்யும். ஏன்னா உங்கள் ஜாதக குரு அங்கே தான் இருக்கிறார். அது ஆலமரமாக இருக்கட்டு, விநாயகர் வழிபாடாக இருக்கட்டு, 3 ரோடு சந்திக்கிற இடமா இருக்கணும். அந்த இடத்துல இருக்கிற எந்த தெய்வமாக இருந்தாலே, ஆண் தெய்வம் பெண் தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அங்கே தான் உங்கள் குரு பகவான் அங்கே தான் உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் அங்கே தான் போய் வழிபாடு செய்யணும். பொதுவாகவே நல்லா செக் பண்ணி பாருங்கள், குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையை மாறிக்கிட்டு இருக்கும். குரு பகவான் வந்து 6ல் இருந்தால் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, 8ல் இருந்தால் கடன் வாங்கிட்டு இருப்பீங்க. அவர் மேசத்தில் இருக்கிறாருன்னு வைங்களா, நீங்கள் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் குடியிருப்பீங்க, பஸ் ஸ்டாண்டில் போய் நின்னா உங்களுக்கு மனசு பெரியா இருக்கும். குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்களா, மிதுனத்தில் இருக்கிறாருன்னு வைங்க, மிதுனங்கிற முச்சந்தி குறிக்கிற ராசி. நீங்கள் முச்சந்தியில் நிற்கிற இடங்களுக்கு தெய்வத்தில் போகும்போது தான் உங்களுக்கு மனசே அமைதியாக இருக்கும். இதுதான் உண்மையும் கூட சத்தியமும் கூட.
அப்போ 3 ரோடு சந்திக்கிற இடங்கள்ல இருக்கிற அனைத்து வித தெய்வங்களும், ஆண் தெய்வம், பெண் தெய்வம், காவல் தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம், அந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அங்கே தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்க குரு பகவான் அங்கே தான் இருக்கிறார், பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். சரி, கடக ராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் குரு நம்ம எப்படி வழிபாடு செய்கிறது? நீர்நிலை அருகில் இருக்கிற ஓடும் நீர் என்று சொல்லக்கூடிய வாய்க்கால், வரப்பு, சரிங்களா, ஆறு, ஓடும் நீர் சொல்கிறோம்ல ஆறு, ஆத்தங்கரையில் இருக்கிற தெய்வங்கள், ஆற்றுக்குள்ளே இருக்கிற தெய்வங்கள், ஆத்தோரமாக ஒரு மரம் இருக்குது அதில் இருக்கிற தெய்வங்கள், ஆத்தோரமாக ஒரு மரம் இருக்குது அதில் தெய்வம் இல்லை, அந்த மரத்தை சுற்றி பட்டு துணி கட்டியிருக்கிறாங்க, தெய்வமாக நினச்சி வழிபாடு செஞ்சுறாங்க, அதுதான் உங்கள் தெய்வம். அந்த தெய்வத்தை தான் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நீர் சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் வழிபாடு செய்யும்போது குரு பகவான் வேலை செய்ய மாட்டார். உங்கள் பிரபஞ்ச கடவுள் ஆத்தோரமாக இருக்கிறார், அங்கே போய் வழிபாடு செய்யுங்க, அதுதான் சிறப்பு. அது என்ன தெய்வமாக இருந்து போட்டு, அம்மன் தெய்வம், காவல் தெய்வம், என்ன தெய்வமாக இருந்தாலும் சரி, அதுவே உங்களுக்கு வந்து யோகம், அதுதான் உங்கள் குரு. சரி, சிம்ம ராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு மலை மேல தான் உங்கள் குரு இருக்கிறாரு. நீங்கள் மலையில போய் அடிக்கடி போய் வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து யோகம். ஏன்னா உங்கள் குரு அங்கே தான் உட்காந்துருக்கிறார், மலை மேல். குகைக்குள்ளே இருக்கிற தெய்வங்கள், ஒரு குகை வடிவாக போகுது, உள்ள ஒரு தெய்வம் இருக்குது, கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, உங்கள் குரு அங்கே தான் ஒளிஞ்சிருக்கிறார், பிரபஞ்ச குரு. அரசு அலுவலகங்கள் அதிகமாக இயங்குகிற இடங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்க. அது பக்கத்தில் குடியிருப்பு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, அந்த கோவில் உடஞ்சி போயிருக்குது, உடையாமல் இருக்குது, பூஜை நடக்குது நடக்கல, அதெல்லாம் நீ கனெக்ட் பண்ண வேண்டாம். உங்கள் குரு அங்கே தான் இருக்கிறான், நீ அங்கே போனால் தான் உங்கள் ஜாதகம் வளர்ச்சியும். அரசு அதிகாரிகள் அதிகமாக நடமாடுற இடம், அரசு சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் இருக்கிற இடம், இப்படி எடுத்துக்கங்க. தாலுகா ஆஃபீஸ்ன்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி தாலுகா ஆஃபீஸு அல்லது அரசு சம்மந்தப்பட்ட அலுவலகங்கள் எங்கெங்கே இருக்குது, அரசு ஆஸ்பத்திரி, இப்படி எதனாலும் எடுத்துக்கங்க. அரசு சம்மந்தப்பட்டதுன்னு அவ்வளோதான். அந்த மாதிரி இடங்கள் இருக்கிற இடங்கள்ல தான் உங்கள் குரு உட்கார்ந்துருக்கிறார். நீங்கள் அங்கே போனால் தான் அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து வரம் கொடுப்பார், இந்த பிரபஞ்ச குரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசியில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் உங்களுடைய இந்த பிரபஞ்ச குரு எங்கே இருக்கிறார்? பள்ளிக்கூடங்கள் எங்கெங்கே அதிகமாக இருக்குது, சமுதாய நலக்கூடங்கள் எங்கெங்கே அதிகமாக இருக்குது, சமுதாய பேங்குன்னு சொல்கிறோம்ல, கிராம வங்கி, இந்த வங்கி எங்கெங்கே இருக்குது, அது பக்கத்தில் இருக்கிற கோவில் எங்கெங்கே இருக்கோ அங்கே தான் உங்கள் குரு உட்காந்துருக்கிறார். அவர் பாடம் படிச்சிருக்கிறார்னு அர்த்தம். பள்ளிக்கூடம் பக்கத்தில் உட்காந்து அவர் என்ன பண்ண போகிறாரு? அது கல்விக்கு உண்டான ஸ்தானம். கன்னி ராசிக்கு கல்விக்கு உண்டான ஸ்தானம். உங்கள் குரு கல்வி நிலையங்கள், கல்வி சாலைகள், கல்வி கற்பிக்கிற இடங்கள் எங்கெங்கே இருக்கோ அது பக்கத்தில் தான் உங்கள் குரு உட்காந்துருக்கிறாரு. அந்த இடங்களுக்கு இருக்கிற தெய்வத்தை தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். அதுதான் உங்கள் பிரபஞ்ச குரு. ஒரு காலேஜ் கட்டியிருக்கிறாங்க, காலேஜுக்குள்ள ஒரு கோவில் இருக்குது, அங்கே தான் உங்கள் குரு உட்காந்து. நான் சொல்கிறேன், உங்கள் குரு வந்து படிக்க போயிருக்கிறாரு, நீங்களும் படிக்க போகிற மாதிரி போய் அந்த இறைவனை வழிபாடு செய்யுங்க. காலேஜ் அருகில் இருக்கிற, கல்வி நிலையங்கள் அருகில் இருக்கிற, போஸ்ட் ஆஃபீஸ் அருகில் இருக்கிற, சரிங்களா, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அருகில் இருக்கிற இந்த மாதிரி தெய்வங்கள் தான் உங்கள் பிரபஞ்ச குரு. அவர் தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி. அதே சமயத்தில் ஒரு மெயின் ரோடு போயிட்டு இருக்குது, மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி, ஒரு 4 அடி, 5 அடி தள்ளி கீழே பள்ளமான இடங்களில் ஒரு கோவில் இருக்குது, அதுவும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா உங்கள் குரு அங்கேயும் இருக்கிறார்.
அல்லது வாழைத்தோட்டம் நிறைய இருக்குது, வாழைத்தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, சிறப்பு, கெட்டியாக பிடிச்சிக்கங்க. இங்கே தான் உங்கள் பிரபஞ்ச குரு ஒளிஞ்சிருக்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா வியாபாரிகள் அதிகமாக நடமாடுற இடம் எது? மார்க்கெட்டு. மார்க்கெட்டுக்குள்ளதான் இருக்கிற தெய்வம் தான் உங்களுக்கு வந்து அங்கே தான் உங்கள் குரு உட்காந்துருக்கிறாரு. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறார் அர்த்தம். உங்கள் குரு மார்க்கெட்டில் உட்காந்துட்டு வர்றோம் போகிறோம் உட்காந்து வெட்டினையும் பேசிட்டு இருக்கிறாரு. நீங்கள் போய் வியாபாரம் பண்ணுற மாதிரி என்னப்பா இப்படி இருக்கிறேன்னு சொல்லி கேளுங்க, வரம் கொடுப்பார். ஏன்னா அது மக்கள் நடமாட்டம் அதிகமாக குறிக்கிறதுக்கு உண்டான இடம். அதே சமயத்தில் துலாம் ராசி திராசு ராசி, திராசு பிடிக்கிற வியாபாரிகள் எங்கே அதிகமாக வருவாங்க? மார்க்கெட், கடை வீதி. கடை வீதிக்கு உள்ளே இருக்கிற ஒரு கோவில், அங்கே தான் உங்கள் குரு உட்கார்ந்துருக்கிறார். இது துலாம் ராசிக்கு அமைப்பு. அதே சமயத்தில் பெரிய பெரிய திருமண மண்டபம், மால்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இடங்கள் அருகில் இருக்கிற ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்துக்குங்க, அங்கேயும் உங்கள் குரு இருக்கிறார். ஒரு கோவிலில் போனால் கல்யாணம் வந்து சில டெய்லி ஒரு கல்யாணம் நடந்துகிட்டே இருக்குதாப்பா. ஆடி மாதத்தை தவிர, இந்த நம்ம ஆடி மாதம் புரட்டாசி மாதம் தவிர மற்ற மாதம் எல்லாமே திருமணம் நடந்துக்கிட்டே இருக்குதப்பா. டெய்லி திருமணம் நடக்குது அப்படின்னாச்சுன்னா திருமணங்கள் அதிகமாக நடத்தி வைக்கப்படுறக்கூடிய கோவில் எந்த கோவில்னு பாருங்கள், அதுவும் உங்கள் குரு அங்கேயும் இருக்கிறார். அதையும் தாண்டி சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா மக்கள் தொகை கூட்டம் கூட்டமாக சாரசாரையாக ஒரு திருவிழா நடக்குது, அப்படியே கூட்டத்துக்குள்ளே போனால் வெளியே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி நிலைமையில் இருக்கிற எந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் அந்த கோவில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள் குரு அங்கேயும் இருக்கிறார். அடுத்து விருச்சிகத்தில் குரு இருக்கிறார்னு வைங்களேன். விருச்சிக குரு எப்படி எடுக்கிறது? கிணத்தோரமாக இருக்கிற கோவில்கள், ஏரி ஓரமாக இருக்கும் கோவில்கள், குளம் குட்டைகள், தேங்கிய நீர், கழிவு நீர், சாக்கடை, இது போன்ற ஒரு இடத்துல வந்து தண்ணி ஒட்டுக்கா தேங்கி நிற்குது, அது குளமாக இருக்குது, அங்கே ஒரு தெய்வம் இருக்குது, அது உங்கள் குரு. ஒரு ஏரி இருக்குது, ஏரி ஓரமாக ஒரு கோவில் இருக்குது, அது உங்கள் குரு. சரி, சாக்கடைகள் நிறைய இருக்குது, கழிவறை நிறையா இருக்குது, அது பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, போகலாமா? அங்கே தான் உங்கள் குரு ஒளிஞ்சிருக்கிறார். ஏன்னா உங்கள் குரு வந்து காலதேவ கணக்கு 8ஆம் இடத்துல வந்து மறைந்திருக்கிறார், ஒளிந்திருக்கிறார். அவரே வந்து பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வீசக்கூடிய இடங்கள்ல இருக்கிறார்னு அர்த்தம். சரி, கசாப் கடை வெட்டி இருக்கு, கசாப் கடை கோழி கடை வச்சு வெட்டிட்டு இருக்கிறாங்க, பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, போகலாமா? மிகப்பெரிய யோகம் அது. அங்கே தான் உங்கள் குரு உட்கார்ந்துருக்கிறார். இது பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பு. உங்கள் பிரபஞ்ச குரு அங்கே தான் வேலை செய்வார். கிணற்றோரமாக, நல்லா கேட்டுக்கங்க, கிணத்தோரமாக, ஏரியோரமாக, குளத்தோரமாக தேங்கிய நீர்கள் எங்கெங்கே இருக்குது, அது சாக்கடையாக இருந்தாலும் சரி, நல்ல தண்ணியாக இருந்தாலும் சரி, குளமாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி இடங்களில் இருக்கிற தெய்வம் இருக்கிற கோவில்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு அருமையாக வேலை செய்யும். ஏன்னா உங்கள் ஜாதக குரு அங்கே தான் இருக்கிறார். நீங்கள் அங்கே போனால் தான் உங்கள் பிரபஞ்ச குரு வந்து சப்போர்ட் பண்ணுவார்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு. என்ன பண்ணுறது? இன்னும் பண்ண வேண்டாம். எல்லா கோயிலுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய போகலாம், அது சிறப்பு. எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம், அது உங்களுக்கு யோகம். ஏன்னா தனுசு ராசி அதிபதி காலதேவனுக்கு அவரே பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள், பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள், பிரபஞ்சத்துக்கு உண்டான ராசியிலே அவர் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அது எந்த கோயிலுக்கு போனாலும் சிறப்பு. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்கணத்துக்கோ ராசிக்கோ அந்த 9ஆம் இடம் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்குது அப்படின்னாச்சுன்னா, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து குழந்தை பிறந்து இறந்த வழிபாடு முறை இருக்கும். அதையும் நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போகணும், அவ்வளோதான். அது தனுசு ராசியின் தன்மை. தனுசு ராசியில் குரு பகவான் இருந்தாலே அவங்க வீட்டில் பிறந்த குழந்தை இறந்த வழிபாடு கண்டிப்பாக இருக்கும். அப்பாவோட குழந்தை ஒன்று இறந்திருக்கும், அப்பா வயிற்றுல ஒரு குழந்தை உருவாகியிருக்கும், அல்லது தாத்தா வயிற்றுல ஒரு குழந்தை உருவாகி இறந்த குழந்தையாக இருக்கும், அல்லது அப்பா வயிற்றுல ஒரு குழந்தை கலைஞ்சி உருவாகி அது கருவாயிருக்கும். அது ஜாதகர் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஜாதகருக்கே அந்த அமைப்பு இருக்கும். இதுதான் உங்கள் பிரபஞ்ச குரு. இது வீட்டில் வழிபாடு செய்யக்கூடிய குரு. இந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் இங்கே வரணும். நேரடியாக கோயிலுக்கு வரக்கூடாது. நேரடியாக கோயிலில் வரும்போது என்ன, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து உங்கள் அந்த தனுசுல உட்காந்துருக்காரு அப்படின்னா பிரபஞ்ச கடவுள் உங்கள் கூடவே இருக்கிறார்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் வந்து பரிபூரணமாக நிறைந்திருக்கிறான். ஒரு குடம் பால் புல் அப்படி நிறைஞ்சிருக்கிறான்னு அர்த்தம். நீங்கள் மேற்படி அதில் கொண்டு தண்ணியோ பாலையோ ஊற்றுனீங்கன்னா அந்த பால் சிந்துமே தவிர அதனால் புரோஜனம் இல்லை. இதுதான் அது கணக்கு. அடுத்து வந்து விருச்சிகத்தில் வந்து குரு இருக்கிறவங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லாம விட்டுட்டேன். சுடுகாடு இடுகாடு பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது எந்த தெய்வமான இருந்து போட்டு, ஒரு குளத்தங்கரை போகிறோம், ஒரு ஏரி ஓரமாக போகிறோம், அங்கே ஒரு சுடுகாடு இருக்குது, அந்த சுடுகாடு பக்கத்தில் ஒரு காவல் தெய்வம் இருக்குது, போகலாமா? கெட்டியாக பிடிச்சிக்குங்க, கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அவர் தான் பிரபஞ்ச குரு, விட்டுறாதுங்க, அவர் தான் நீங்கள் பிடிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. தனுசுக்கு சொல்லியாச்சு. மகர ராசி. மகர ராசியில் குரு பகவான் நீசமாயிட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்காக ஐயோ நம்ம குரு நீசமாயிட்டாரே, நம்ம ஜாதகத்தில் ஒன்றுமே இல்லையா அப்படிலாம் கணக்கு கிடையாது. உங்களுக்கான குரு பகவான் வந்து நீசமாயிட்டார் கர்மராசியில் அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதக குரு இறைந்திருக்கிறார், இறந்திருக்கிறார், மறைந்திருக்கிறார்னு அர்த்தம். அப்போ இந்த பிரபஞ்சம் எங்கே அந்த இடத்த சுட்டி காட்டுது? கர்மங்கள் எங்கே அதிகமாக அடக்கம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். சுடுகாடு பக்கத்தில் ஒரு புணங்களை எரிக்கிறதுக்கு உண்டான இடங்கள், இது போன்ற இடங்களில் இருக்கிற மின்மயானமாக இருந்தாலும் சரி, அல்லது அது பக்கத்தில் இருக்கிற தெய்வமாக இருந்தாலும் சரி, இது போன்ற இடங்களில் இருக்கிற தெய்வம் தான் உங்கள் குரு அங்கே தான் இருக்கிறார். காலதேவன் 10ஆம் அதிபதி, சனி பகவான் வீடு, வாழ்ந்து மறைந்து அடக்கமாகிற இடமும் அதுதான். அதே சமயத்தில் குரு சம்பந்தப்பட்டிருக்கிறான், குழந்தை இறந்தவனுக்கு கொண்டு அடக்கம் பண்ணாலும் அதுதான். அடக்கங்கள் அதிகமாக நடக்கிற இடங்கள், அந்த இடங்களில் இருக்கிற கோவில்கள். சரி, அது பக்கத்தில் ஒரு மின்மயானம் தானே இருக்குது, தப்பு இல்லை. அந்த மின்மயானம் பக்கத்தில் வந்து இப்போ பிணங்களை வந்து எரிக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா பக்கத்தில் ஒரு கோவில் இருக்கும், கோவில் கோபுரம் உயரமாக இருக்கும். அந்த மின்மயானத்தில் வர்ற புகை வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் கோபுரத்தை சூழ்ந்து தான் வெளியே போகும். அந்த மாதிரி தெய்வங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்கள் பிரபஞ்ச குரு அங்கே இருக்கிறார்.
இதுதான் உங்கள் குரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேரும் சகதியுமாக இருக்கிற ராசி அந்த ராசி. முதலைகள் வசிக்கிற ராசி. இதில் எப்படி கணக்கெடுக்கிறது? வயல் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சை புஞ்சை என்று சொல்லக்கூடிய தண்ணியும் சகதியும் இருக்கிற இடம் தான் வயல்வெளி தான். வயல்வெளியில் இருக்கிற வயக்காட்டில் இருக்கிற குரு பகவான். உங்கள் ஜாதக குரு எங்கே இருக்கிறான்னு கேட்டினா சுடுகாடு இடுகாடுன்னு சொல்லி அந்த இடங்களும் இருக்கிறாரு. அது பக்கத்தில் இருக்க இறைவன் வந்து உங்களுக்கு வந்து பிரபஞ்ச குரு. அதே சமயத்தில் வயல்வெளியில் இருக்கிற ஒரு வயக்காட்டு 10 ஏக்கர் காடு இருக்குன்னா உள்ள கோயில் இருக்கும், அது உங்கள் பிரபஞ்ச குரு. அந்த வயக்காட்டு ஓரமாக இருக்கிறாரு, சிறப்பு. வயக்காட்டு ஓரமாக இருக்கிற வயல்வெளியில் இருக்கிற சுடுகாடு இடுகாடு ஓரமாக இருக்கிற தெய்வங்கள் கோவில்கள் எல்லாமே உங்கள் பிரபஞ்ச குரு. அவரை கெட்டியா பிடிங்க. மகரத்தில் குரு பகவான் நீசமான அன்பர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். கோயில் கோபுரங்கள், விமான மண்டபங்கள் சொல்கிறோம்ல, கோயில் கோபுரம் எந்தெந்த கோயில் கோபுரம்லாம் உயரமாக இருக்குதோ அந்த அந்த கோயில் கோபுரங்கள் எல்லாமே போய் வழிபாடு செய்யுங்க. உங்கள் குரு கோயில் கோபுரத்துக்கு அடியில் இருக்கிறார், கோயில் கோபுரத்தில் இருக்கிறார். கோயில் கோபுரங்கள் எங்கே உயரமாக இருக்கோ அங்கே உங்கள் குரு பகவான் உட்கார்ந்திருக்கிறார். இந்த பிரபஞ்ச குரு. அப்போ திருவண்ணாமலைக்கு போகிறோம், சிவனை வழிபாடு செய்ய போகிறோம், அரோகரான்னு சத்தம் போடும்போது கோயில் கோபுரத்தை நோக்கி வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே உள்ள நீ அப்பனை வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். திருச்செந்தூர் போனாலும் அதே கான்செப்ட் தான். எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அது ஆகாய ராசி. கோயில் கோபுரங்கள் வந்து ஆகாயத்தை நோக்கி வளர்ந்து உயரமாக இருக்குது பார்த்தீங்களா, ராஜ கோபுரங்கள். அந்த மாதிரி கோவில்கள் எங்கெங்கே இருக்கோ அந்தந்த கோவில்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்படும். ஏன்னா உங்கள் பிரபஞ்ச குரு அங்கே இருக்கிறார். அடுத்து வந்து மீன ராசியில் குரு பகவான் இருக்கும் நண்பர்களுக்கு, சரி மீன ராசியில் குரு பகவான் இருக்கிறார், நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலாம்? கடற்கரையில் அருகில் இருக்கிற தெய்வங்கள், அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி. என் தாயின் திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கடற்கரை அருகில் தான் இருக்குது. திருச்செந்தூர் முருகன் கோயில் எடுங்க, கடற்கரை அருகில் தான் இருக்குது. அப்படியே ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா அதுவும் அங்கே தான். அப்படியே திருச்செந்தூர்லேருந்து முத்தாரம்மன் கோயில் வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே இந்த பக்கம் பின்னால் வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே சுயம்புலிங்க சுவாமி கோவில். இப்படி கடற்கரை ஓரமாக இருக்கிற அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். ஏன்னா உங்கள் பிரபஞ்ச குரு கடற்கரையில் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார், கடலை பார்த்து கொண்டு இருக்கிறார், கடற்கரை ஓரமாக கடல் காற்று வாங்கியிருக்கிறார்னு அர்த்தம். உங்கள் பிரபஞ்ச குரு அங்கே போகும்போது தான் அந்த குரு வேலை செய்வார். காலதேவ கணக்குக்கு அந்த மீனராசி 12ஆம் இடம். அப்போ ஊரோட கடைசி பகுதியில் இருக்கிற ஒரு ஊரில் நடு ஊரில் இருக்கிறீங்க, வீட்டு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. வீட்டு பக்கத்துலேயே கோவில் இருக்குது, சப்போர்ட் பண்ணாது. அதற்கு பதிலாக நீங்கள் ஊரை விட்டு அப்படியே தள்ளி போய் ஊரோட அவுட்ரு பகுதியில் ஒரு சாக்கடை தண்ணி வந்து அப்படியே சேருது, ஊரோட கழிவு தண்ணி ஓரமாக போகுது, ஊரில் இருக்கிறவங்க கழிவுக்கு ஓரமாக போகிறாங்க, ஒதுங்குறாங்க. அந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குது, உங்கள் குரு அங்கே இருக்கிறார். அந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பிரபஞ்சம் அப்படியே சப்போர்ட் பண்ணும். இது பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பு. ஒரு ஜாதகத்தில் வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பு.